இந்தியாவோட மோஸ்ட் செல்லிங் கார் அப்படின்னு சொல்லி ஹெஷ்பேக்ல தெரியணீங்க அப்படின்னா மாருதி சூதிக்கு வேகனா சொல்லலாம் இன்னைக்கு வரைக்குமே இதுக்கு வந்து மவுஸ் வந்து குறையலாம் சொல்லலாம் ஆனா இப்படிப்பட்ட வண்டியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் அதுவும் என்கிட்ட கையில எல்லாம் காசு இல்லப்பா நான் ஃபுல்லாகவே ஃபைனான்ஸ் பண்ணி எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ரூபா காசு கூட கெட்ட தேவையில்ல ஃபுல் ஃபைனான்ஸில் இந்த வண்டியை வந்து கொடுப்பாங்க அந்த அளவுக்கு இருக்கும் இல்லை நீங்க கையில கேஷ் இருந்துச்சுன்னா பெட்டர் ஆப்ஷன் இன்னுமே பட்ஜெட்டை வந்து கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம ஆட்டோ ஆட்டக்கர்ல ரவீனா இருக்கா ரவீனா எப்படி இருக்கீங்க அனைவருக்கும் வணக்கம் பென்ஸுக்கு ரொம்ப ஆதரவு பென்ஸ் பெலினோவுக்கு சரியான ஆதரவு ரொம்ப கண்டிப்பா வந்து லோ பட்ஜெட்லி கார்ஸ் எல்லாமே ஆசைப்படுறாங்க சும்மா வீட்டுல நிறுத்தணும்னு ஆசைப்படுறாங்க மாருதி வேகனார் மெயின்டென்ஸே இல்லாத வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதம் வண்டி கொண்டாந்துருக்கேன் சிங்கிள் ஓனர் வண்டி கொண்டாந்துருக்கேன் வண்டியில் இன்னொரு ஹைலைட் இருக்குல்லாம் அதையும் சொல்லிடுறேன் அப்படி ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் கியர் அறுபதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு அறுபதாயிரம் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி புது வண்டி மாதிரி இருக்கு அப்படி எந்த ஒரு ஆயில் மாதிரி அப்படியே சேஞ்ச் பண்ணி அப்படியே ஓட்டலாம் அப்படியே ஓட்டலாம் லொக்கேஷன் வந்து இப்போ ஜெயமாரதி ஆட்டோ கன்சல்ஸ் வரும் ஸ்லைட்லி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க எங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே ஹைவேஸ் மெயின் ரோடு தான் மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு அப்படி மேல் பக்கமா ஒரு ஐம்பது மீட்டர்லேயே பாத்தீங்க அப்படின்னா அந்த ஷாப் வந்து வந்துடும் இப்போ வேனரை பத்தி நம்ம ஃபுல் டீடைல் ஒன் பை ஒன்னா பாக்கலாம் வண்டியோட மாடல்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர்ல கண்டிஷன்ல இருக்கு ஆட்டோமேட்டிக் வண்டி முக்கியமா ஆமா ஆட்டோமேட்டிக் ஏர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர்ல இறங்கின வண்டி டிசம்பர்ல இறங்கின வண்டி வண்டியோட அவுட்லுக் எல்லாம் பாருங்க ஏன்னா டிசம்பர்னு வரும்போது டிசம்பர்னு வரும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரியா இருந்தா கூட அது பதினெட்டுக்கு வாங்க ஆனா பட் ஆனா பாத்தீங்கன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் டிஃபரெண்ட் தான் இருக்கும் வண்டியோட அவுட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு அபோவ் எயிட்டி பெர்சென்டேஜ் இருக்கும் பெட்ரோல் வெரியேட் பெட்ரோல் இது மைலேஜ் என்ன அடைக்கும் மைலேஜ் பதினாலு பதினஞ்சு வரை எதிர்பார்க்கலாம் தாராளமா கிடைக்கும் ரியர் பொறுத்தளவுக்கு ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் இருக்கும் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது ஸோ ஆட்டோமேட்டிக் கேர் ஷிஃப்ட்டு இருக்கல டாப் மாடலு இந்த சைடு லுக்லாம் பாருங்க கிலோமீட்டர் எவ்வளோனா அப்படி இருக்கும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் அப்படி இருக்கும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும் சீட் கவர் எல்லாமே நியூ கண்டிஷனில் இருக்குது சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள் இன்டீரியர்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும் ஒரு வண்டி எடுக்கிறாருந்தா நல்லா குவாலிட்டியாக எடுக்கணும்னா நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்துடலாம் வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிச்சிருவோம் கீயை பொறுத்த அளவுக்கு டைரக்டா அந்த மாதிரியில் வரக்கூடிய அந்த கீ வந்து வந்துடும் ஐம்பத்தி ஒன்பதனாயிரத்தி இரநூறு வந்து ஓடிருக்கு இன்பில்டுங் சிஸ்டம் சிஸ்டம் சீட்லாம் பாருங்க பாருங்க அந்த ரொம்ப தரமாக இருக்கு அது இந்த கலர் இந்த வண்டியோட இந்த கலருமே ஒரு சூப்பரான கலர் பேக் சைட் பாருங்கள் ஃப்ளோர் மேட்டு மேட்டு எல்லாமே வண்டியில சீட் கோட்ஸ் ஒரு ஃப்ரெண்ட்ஸும் பாருங்க டாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டட் ஹேண்ட் ரீல்ஸ் எல்லாமே வந்து வந்திருது லுக் நல்லா இருக்குண்ணா ஓவர் ஆல் அதுவும் இந்த டைம்ல இன்னொன்னு இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த டைம்ல பாத்தீங்கன்னா சம்மர் லீவ் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படியே வெக்கேஷன் போகணும் வெளியே ட்ரிப் போனோம்னா எல்லாரும் வண்டி என்ன வண்டி எடுக்கலாம் என்ன வண்டி எடுக்கலாம் தேடிட்டு இருப்பாங்க இல்ல எடுக்குறவங்களுக்கு மெயின்டென்ஸே இருக்காது மதிப்பூரத்துல மெயின்டென்ஸ் ஃப்ரீயான வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும் வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும் வண்டி அதே மாதிரி இப்போ ஓட்டி படிச்சுட்டு அடுத்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் என்ட்ரிக்கு என்ன வண்டி போலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு சிறப்பான கார் வேலையும் பெரும்பாலும் வராது இன்னொன்று மாறுதியை பொறுத்தளவுக்கு ஈஸியா ஸ்பேர் பார்ட்ஸா இருக்கட்டும் எல்லாமே ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி ஒரு விஷயம் என்னன்னா ஆட்டோமேட்டிக் வேற ஆட்டோமேட்டிக் அப்படிங்கும் போது யாருனாலுமே ஹேண்டில் பண்ணலாம் லேடிஸா இருக்கட்டும் வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும் இல்ல மாற்றுத்திறனாளியா இருந்தால் கூட அவங்க கூட யூஸ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான கார் ஆனா பட்ஜெட் பட்ஜெட் இன்சூரன்ஸ் இருக்கா வண்டி இன்சூரன்ஸ் டிசம்பர் வர கரண்டா இருக்கு இன்சூரன்ஸுமே லைவ் தான் டிசம்பர் வர கரண்டா இருக்கு மார்க்கெட்ல எல்லாம் அந்த வண்டி நாலு லட்ச ரூபாய்க்கு மேல சொல்லுவாங்க நம்ம நாலு இருபது நாலு முப்பது அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கம்மியா சொல்லணுங்கிறாண்டி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் தான் சொல்லுவோம் போடு சம்மர் சிறப்பு ஆஃபர் ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா சொல்றாங்க நாலு லட்சத்துக்கும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரக்கும் ரொம்ப டிஃபரண்ட் இல்ல நாலு லட்சத்துக்கு மேல சொல்லப்படாங்க கம்மியா சொல்லி கண்டிப்பா இன்னொரு விஷயம் என்ன நாலு லட்சத்துக்கு வெளிய மார்க்கெட் ரேட்டை நீங்க ஒரு நேரம் சர்ச் பண்ணி பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா போட்டுட்டு இருக்காங்க நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் வண்டி குவாலிட்டிக்கான ரேட் நிறைய இடங்கள்ல இன்னும் கம்மியா இருந்தா நீங்க வண்டியை ஃபர்ஸ்ட் போய் பாருங்க வண்டி வண்டியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க வந்து செக் பண்ணி குவாலிட்டியா இருக்கும் ஒரு மெக்கானிக்கனாலும் நீங்க தாராளமா கூட்டு வரலாம் என்ன இருந்தாலும் இப்போ பட்ஜெட்டே சொல்லியிருக்கோம் ஃபைனான்ஸ்னா பைனான்ஸ் மூன்றரைக்கு மேலே கிடைக்கும் சூப்பர் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டெக்ட் நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் டேரெக்டா விசிட் பண்ணுங்க வண்டி வேணும்னா குய்க்கா கால் பண்ணி எடுத்துக்கோங்க மீண்டும் ஒரு சந்திப்போம் நன்றி நன்றி